சக்சஸ் சக்சஸ் சக்சஸ்.
என்னடா சக்சஸ்? எதுக்குடா சக்சஸ்? யாருக்குடா சக்சஸ்?
என்னுடைய முயற்சிக்கு சக்சஸ், என்னுடைய பிளானுக்கு சக்சஸ்.
என்னடா உன் பிளான்?
Master plan. அங்க பார். ஐயோ, நிறா குடம் தழும்ப தழும்ப போகுது பாருடா. இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல சகுனம்னு தெரியுதுடா.
சகுனத்துக்கும் உன் பிளானுக்கு என்னடா சம்பந்தம்?
அங்க வந்து பார்.
டேய், என்னடா நீ இவ்வளவு கூட்டம்? யாரா வராங்க?
டேய், அடிக்கடி கிண்டாத, நான் தான் சொன்னேன்ல. யாருன்னு அங்க வந்து பாரேன்டா.
டேய், என்னடா உளர்ற?
யார் உளர்றா புரியல, சொல்றேன் கேளு. டேய், நம்ம ஃப்ரெண்டு ரஹீம் இருக்கானே, அவனை பிரம்மாண்டமா வரவேற்கணும்னு ஒரு பிளான் பண்ணேன். அவன் என்ன மந்திரியா ஹீரோவா? அவன் பேர சொன்ன வந்து கூட்டம் குமீர் இருக்கு. அதனால அவன் வர்ற ரயில்ல ஒரு மத்திய மந்திரி வர்றாரு, அவர் இலவச வேட்டி இலவச சேலை ரொக்க பணம் தர்றாருன்னு ஒரு பொட்டிய போட்டேன். ஓசின்னு நம்ம மக்கள் வந்து குமிஞ்சிட்டாடாப்பா. என் கூட சேர்ந்து வாங்க
சுந்தரம், உனக்கு நல்ல மனசுப்பா. நான் திட்டுனது கூட நீ மனசுல வச்சுக்காம இலவசமா வேட்டி சேலை கொடுக்கறேன் என் வீட்டுல சொன்ன பாரு, நீ நல்லா இருக்கணும்ப்பா.
என்ன சுந்தரம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்தலாம் பண்ணி.
உலகநாதா, எதுவா இருந்தாலும் மெதுவா பேசுப்பா, யார் காதுலாவது விழ போகுது.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சத்தம் போடாம பேசியா?
எப்படிப்பா சத்தம் போடாம இருக்க முடியும்? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா? ஊர்ல இருக்கிற கிழவன் சொல்லாட்ட எனக்கு இலவச வேட்டி கிடைச்சிருக்காது இல்ல?
அதுவா? ஒரு வேட்டி என்னையா? ஒரு வேட்டி கேட்ல போய் நில்லு, 5 வேட்டி தர சொல்றேன்.
5 வேட்டியா?
தள்ளி தள்ளி அம்மா, தள்ளுமா தள்ளுமா.
தள்ளுங்க தள்ளுங்க. என்ன ஏதோ ஒரே கூட்டமா இருக்கு? என்னப்பா?
யாரோ மந்திரி வராங்களாமே.
மந்திரியா? அவங்க எல்லாம் தேர்தல் வரும்போது தானே வருவாங்க. எவ்வளவு பொருளை கைப்பட்டிருக்கான்?
இல்ல வராங்களாமே.
இப்படிதான் பக்கத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போன வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினி வராருன்னு எவனோ ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டுட்டான். உடனே அந்த ஊர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து பெரிய கூட்டமா கூடி அமக்கலப்படுத்தி விட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, ட்ரெயின் வந்து அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
அவனை சும்மா விட்டாங்க.
ரஜினி ரசிகர்களாச்சே, சும்மா விட்டுருவாங்களா?
ஏண்டா 5 வேட்டியை கொடுக்குறாங்க? 5 வேட்டி.
மாட்டேன்டா. ஆத்துக்கு போனா
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நில்லுங்க சாமி. சாமி, எனக்கு ரொம்ப அவசரம் சாமி.
உனக்கு ரொம்ப அவசரம்னா அந்த பக்கம் போக வேண்டியதானே, ஆம்பளை பக்கம் ஏன் வர்ற இடமா இல்ல?
ஐயோ அது இல்ல சாமி, ஒரு முக்கியமான விஷயம் சாமி.
வேற எதுமா? ஐயோ, அதை விட முக்கியமான விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கம்மா.
அடடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லு சொல்லு.
எங்க மாமன் குண்டுகரவன் இருக்கானே, அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
ஆமா, பண்ணாட்டி போனா வேற எவனாச்சும் ஒரு பயவுலிய கரெக்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே.
அப்ப நீங்க என்ன பிக்கப் பண்ணிக்கங்களேன்.
பிக்கப்பா? நானா? முதல்ல இங்க இருந்து போனீங்க.
ஐயோ சாமி, எல்லாம் ஒரு தமாசுக்கு தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், நல்ல வேளை தப்பிச்சப்பா.
சாமி, நீங்க தான் நிறைய பொய் சொல்லுவீங்களே, எனக்காக ஒரே ஒரு பொய் சொல்லுங்களேன்.
நான் சொல்லியா கேட்க போறாமே? பாரப்பா விநாயகா பாடுறா சோழனையா.
விநாயகர் சாமி, எங்க மாமனுக்கு விநாயகர் பக்தி ஜாஸ்தி.
அப்படின்னா ஒரு 50 தடவை கோயில் சுத்தி சொல்லு.
சும்மா இருங்க. விநாயகர் தான் கனவுல வந்து குறி சொன்னார்னு ஒரே ஒரு பொய்ய சொல்லி எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க சாமி.
பொய்யா? ஏ தேங்காடா தேங்காய், அந்த மாதிரி தண்ணியில.
தேங்காயா? எங்க தேங்காய்?
அங்கேண்டா போற?
தேங்காய் தானே இந்த பக்கம் தான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆமா, அங்க இல்லடா, இங்கடா.
எங்க? இங்க தானே வரும்.
தேங்காய் முன்னா போட்டு போய் மேல வர நீங்க.
தேங்காயை பிடிச்சிட்டு
ஏ தொடாரா, அந்த பிள்ளை நீ தொடாத.
இவ்வளவு பெருசா இருக்கு.
எங்க ஆத்து பிள்ளையும் தொடப்படாது, சொன்னா கேட்டா.
இது உங்க ஆறா? கவர்மெண்ட் ஆறு. ஒண்ணு விடுவேன்.
குழப்பாரா, ஆறுனா வீடுடா.
ஆத்துல நடக்கிற தேங்காய் யாரும் வேணாலும் எடுக்கலாம்.
அது ஏன்டா கையறா வந்தேன்?
வந்து பாரு, வா பார்க்கலாம்.
அந்த வாரா ஏன் பேர சொல்லி கூப்பிடுறா பாரு உன்னைய.
நீ வா.
டேய், உனக்கு தண்ணி நம்பிக்கை கொண்டு தடுப்படா போடா போகி.
ஏய், தள்ளி விட்டியா?
விநாயகர் கனவுல வரணும், அவ்வளவுதானே? கனவு கனவு, அவர் நேர்லயே வருவாரு. பக்தா பக்தா உலகநாதா, எழுந்திரியப்பா, நான் விநாயகன் வந்திருக்கேன்.
புள்ளியாரப்பா, என்ன ஆச்சரியம், எனக்கு ஆச்சு கொடுத்துட்டியே. என்கிட்டயே என்னால நம்ப முடியலையே.
எனக்கும் அப்படித்தான்.
என்னது
இல்லை இல்லை இல்லை, நீ மிகவும் கஷ்டப்படுகிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால் தான் ஓடோடி வந்து உன்னை பார்க்க வந்தேன்.
புள்ளியாரப்பா, அப்ப எங்க வழியில உனக்கு தெரியுமா?
தெரிந்துதானே நான் வந்திருக்கின்றேன் மடையா.
உன் கருணையே கருணை.
உலகநாதா, உனக்கு உடனே கல்யாணமாக வேண்டும், அதுதானே உன்னுடைய ஆசை? அப்படி உனக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்றால் நீ ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யாரு சாமி?
ஆற்றங்கரையிலே சுந்தரம் என்று ஒரு அழகான அக்ரஹாரத்து வாலிபன் இருப்பானே.
ஐயா, அவனா வலிக்க வர மாட்டானே.
நானே வந்துவிட்டேன், அவன் எப்படி வராமல் இருப்பான்?
என்னது?
இல்லை, அவன் வந்து விடுவான் என்று சொன்னேன்.
அது சரி சாமி, நான் என்ன செய்யணும்?
சொல்லுகிறேன் கேள். நீ அவனிடம் சென்று திருமணம் செய்து கொள் என்று சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆ ஆ
அவன் மாட்டேன் மாட்டேன் என்றெல்லாம் அடம்பிடிப்பான், விடவே கூடாது. அடித்தாவது உதைத்தாவது அனைத்தாவது செய்து வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அவன் காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நழுவி ஓட பார்ப்பான். உன்னுடைய பணத்தையாவது போட்டு அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்ய வேண்டும்.
ஆ. என்ன சாமி என்ன வம்பள மாட்டி விடுறீங்க எப்படி?
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகமா? என் மீதா?
புள்ளையாருக்கு இப்படியே தொப்பை இருக்கும், உங்களுக்கு தொப்பே இல்லையே.
ஓ, அதை கேட்கின்றாயா? கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு உலகமெங்கும் விநாயகர் பால் குடித்ததாக பத்திரிகையில் படித்திருப்பாயே. அன்று பக்தர்களில் கெட்டெண்ணம் கொண்ட ஒருவன் எனக்கு தெரியாமல் புளித்த பாலை வைத்து விட்டு ஓடிவிட்டான். நானும் அதை அறியாமல் அறிந்து விட்டேன். அன்று முதல் இன்று வரை ஒரே வயிற்று போக்கு நீராக பிழிகின்றது.
பார்த்தாலே தெரியுது.
தெரிந்து கொண்டாயா? அதிலிருந்து பக்தர்களே வருவதில்லை. மிகவும் சரியாக சொன்னாய் பக்தா. எனக்காக தேவர்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள்.
சாமி
நீ கண்ணை மூடு, நான் செல்ல வேண்டும். விநாயகா, இன்னைக்கு எனக்கு நல்ல வழியை காட்டப்பா.
காட்டிட்டாரே.
உலகநாதா, கொள்ளு பார்த்தாச்சா?
பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. அந்த பொண்ணு உங்களை தான் கட்டிக்கணும் ஒத்த கால நிக்கிறான்.
அப்படியா? யார் அது?
ஏன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மா.
ஓன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மாவா? விநாயகர் ஓன் சொந்தத்திலாம் பொண்ணு பார்க்க சொல்லியிருக்க மாட்டாரே. ஏதோ என் சொந்தத்துல யாரோ கோகியோ கோகிலாவோ.
அந்த விநாயகர் அப்படி சொன்னாரு, ஆனா இந்த விநாயகர் அப்படி சொல்லலையே.
ஆமா, இந்த விநாயகர் உனக்கு எப்படி கிடைச்சாரு?
ஏண்டா நாடக கம்பெனில 400 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து வந்து இதை வாங்க வாங்கன்னு வாங்க வச்சில்ல, உன்னை சும்மா விட மாட்டேன். இங்க பாரு, தும்பிக்கை வச்ச விநாயகர் இது, தும்பிக்கெல்லாம் ரெவடி விநாயகர்.
உலகநாதா, பழச மறக்கிறவன் தான் மனுஷன், அவசரப்படாத.
பழச எப்படி மறக்க முடியும்?
ஏன் அப்படியா?
நான் அவ்வளவு அடி வாங்கியிருக்கேனே. சாமி முதுவ காமி வந்திருக்க சாமி, வாயா சாமி, வாடா சாமி.
முதுகு காமிக்கவா? ஏயா வேணா வேணா. இது டேயா, ஐயோ, இடுபட்டு அடிச்சு போடுவா கோகார நானு.
ஏண்டா புறாளு சாமி சொன்ன உடனே சாமி.
சாமி, கலா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க.
என்னடி சாமி அர்ச்சனை பண்ண சொன்னா அங்க கையை காட்டுறாரு, அங்க என்ன எழுதிருக்கு?
கருப்பு சாமி, இன்னைக்கு என் பிறந்த நாள். நல்ல வார்த்தையை 4 வார்த்தை சொல்லி ராகத்தோட அர்ச்சனை பண்ணுங்க. இன்று சாமிகள் மௌன விரதம், பக்தர்கள் யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். அது கிடக்கட்ட, நீங்க அர்ச்சனை பண்ணுங்க.
ஏங்க மௌன விரதம் இருக்கிற சாமியை சும்மா தொந்தரவு பண்றீங்க?
என்னைக்கு இந்த சாமியார் மௌன விரதம் இருந்தானோ அன்னையில இருந்து மழையும் இல்ல தண்ணியும் இல்ல. அவன் பேப்பரை வச்சுட்டு அலைகிறான். இதுல சப்போர்ட் வேறயா? சாமியார பார்த்தா போதும் தட்டை தூக்கிட்டு வந்துருவாளுங்க. போகடி, நாட்டுல நடக்கிறத சொன்ன சாமி.
நானும் ரொம்ப நேரமா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். மௌன விரதம் இருக்க சாமியை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கே. அவர் யாருக்காக மௌன விரதம் இருக்காரு? அவருக்காகவா? நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, உனக்காக, எனக்காக. புரிஞ்சுதா?
அப்படியா? அவனுக்கு நீ ரெக்கமெண்டேஷனா? அவன் எத்தனை கல்யாண வீட்டை செருப்பு திருட்டு இருக்கான் உனக்கு தெரியுமா? கருமாதி வீடுன்னு கூட பார்க்க மாட்டான், அங்கேயும் திருடுவான். அவன் வார வாரம் பேசுவான். இன்னைக்கு தான் உங்களை பார்த்த உடனே ஆக்ட் கொடுக்குறான்.
மௌனசாமி பேசுவாருங்கிற, பேச மாட்டாருங்கிறேன், பேச மாட்டாருங்கிறேன்.
பேசுவான் பேசுவான். ஆனா கொட்டாவி வையா, அப்படி பேசுற நீ என்ன தார?
100 ரூபா தரேன்.
அப்ப ஏன் நேத்து துணி வெளுத்தது கடன் சொன்ன?
அது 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 வேற விஷயம். பேச வச்சா நான் 100 ரூபா தரேன்.
எடு பாப்பா. சரி கொடு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாங்க.
அப்பனே முருகா.
அடேடே, சுவாமிகள் மௌன விரதமோ? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனாலதான் நாட்டுல நல்லா மழை பெய்யுது.
ஐயா கும்பிடுறேங்க.
வணக்கம்.
கும்பிடுறனுங்க.
முருகா காப்பாத்துப்பா.
ஏடா கிழட்டு நாயே, இல்ல விளையாட யார்கிட்ட விளையாடுற?
நிறுத்தியா நிறுத்தியா, என்ன யாருன்னு நினைச்ச?
ஐயோ கேப்பா.
ஓ.
என்ன கையில அடிச்சுட்டியா? உன்னை இந்த கோயிலுக்குள்ள நுழைய விட்டுருவேனா? பாத்துறேன் பாத்துறேன்.
ஐயா என்னை மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க. ஏதோ ஒரு வேண்டாத கழுதை இங்க நின்னுக்கு இருந்துச்சு, அது பார்த்து விட்ட வேலைங்க. ஐயா யாராச்சும் என்னை இடுப்பு நோண்டி விட்டா எதுக்கு இருக்கால தூக்கி போட்டு மாட்டடி அடிச்சு போடுவானுங்க. என்னை மன்னிச்சுக்கங்க, அதுக்காண்டி வேலையை விட்டுலாம் தூக்காதீங்க.
மாட்டடியா?
சொன்ன கலக்கு.
நல்ல வேளை யாரும் பார்க்கல.
ஏய்.